நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் வைஷ்ணவி முதலியார், மேகாலயாவை சேர்ந்தவள். எனக்கு தொண தொண என்று பேசக்கூடிய மனம் இருந்தது. முடிவில்லா எண்ணங்களின் ஓட்டத்தால் தொடர்ந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும் மனம். நான் மற்றவர்களின் கருத்துக்களை ஆழமாக சார்ந்திருந்தேன். எடை போடுதலுக்கு பயந்து வாழ்ந்தேன். பதினேழு வயதில் படிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு உண்மையிலேயே குணமடையாத ஒரு வலியை எனக்குள் சுமந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை தொடர்ந்து மாறி வரும் கேன்வாஸ் போல உணர்ந்தேன். அங்கு பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஒரே மாதிரியாக தோன்றி மறைந்தன. ஆனாலும் சிறு வயதிலிருந்தே எனக்கு எப்போதும் கிடைத்த ஒரு தெய்வீக பரிசு என் அந்தர்யாமின், என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். பல ஆண்டுகளாக என் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்குள் வலுவாக வளர்ந்ததால் ஒரு ஆழமான உள் மாற்றம் ஏற்பட்டது. எண்ணங்கள் இப்போது என்னை தொந்தரவு செய்யவில்லை. உள்ளே ஒரு அமைதியான நிசப்தம் நிலவுகிறது. கதை சொல்பவர் அமைதியாகி விட்டார். என்னை சுற்றியுள்ள அனைத்து நிகழ்வுகளையும் பார்க்கும் ஒரு சாட்சி மட்டுமே இருக்கிறார், அமைதியாகவும் விழிப்புணர்வுடனும். வாழ்க்கையின் ஓட்டத்தை நான் இனி கேள்வி கேட்பதில்லை. பயம் அதன் உச்சத்தை எட்டிய போது அது முற்றிலுமாக கரைந்து போனது. பிரச்சனைகள் வந்து போகும், ஆனாலும் நான் அவற்றை கேள்வி கேட்பதில்லை, எதிர்க்கவில்லை. அவை தாமாகவே தீர்க்கப்படுகின்றன. மற்றவர்களை நோக்கிய எடை போடுதல் மறைந்துவிட்டது. அனைவரையும் எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது நிகழ்கிறது. வாழ்க்கை அமைதியானதாகவும் சிரமமில்லாததாகவும் இனிமை நிறைந்ததாகவும் மாறிவிட்டது. என்னை சுற்றியுள்ள அனைவரிடம் இருந்தும், குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அந்நியர்களிடமிருந்தும் எனக்கு மிகுந்த அன்பு கிடைக்கிறது. நான் எங்கு சென்றாலும் தெய்வீகத்தால் வழிநடத்தப்படுவது போல மக்கள் என்னை கருணையுடனும் பாசத்துடனும் நடத்துகிறார்கள். இவை அனைத்தும் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாத். அவர்கள் என் வாழ்க்கையை அருளாலும் அமைதியாலும் நிரப்பியுள்ளனர். எனது நன்றி உணர்வின் ஆழத்தை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானில் மட்டுமே வாழ்க்கை உள்ளது. நான் அவர்களின் தெய்வீக தாமரை பாதங்களில் மட்டுமே இருக்கிறேன்.